கதைகளின் உலகத்தை காண கதைகளின் உலகம் சேனலுடன் இணைந்திருங்கள்.
ஒரு பெரிய காட்டுல ஆண் சிங்கம் ஒண்ணும் பெண் சிங்கம் ஒண்ணும் சேர்ந்து வாழ்ந்து வந்துச்சு. எப்போதுமே ரெண்டும் எங்கேயும் ஒருத்தர் ஒருத்தர் விட்டுட்டு போகாது. இரை தேடணும்னா கூட ரெண்டுமே சேர்ந்து போய் வேட்டையாடி சாப்பிட்டுட்டு அந்த இடத்துக்கே அந்த சிங்க தம்பதிகள் ரெண்டும் வந்துச்சு. சில நாட்களுக்கு அப்புறமா இந்த சிங்க தம்பதிகளுக்கு ரெண்டு சிங்க குட்டிகள் பிறந்துச்சு. அதனால ஆண் சிங்கம் மட்டும் இரை தேட போக ஆரம்பிச்சுது. ஆண் சிங்கம் போய் தன்னோட பெண் சிங்கத்துக்கும் குட்டிகளுக்கும் போய் இரை தேடி வரும். அப்புறமா ஓய்வெடுக்கும். இந்த சிங்க குட்டிகளும் பெண் சிங்கமும் அது கொண்டுட்டு வர்ற இரைய சாப்பிட்டுட்டு ஓய்வெடுக்கும். இப்படியே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருந்துச்சு. ஒரு நாள் ஆண் சிங்கம் இரை தேட போச்சு. காட்டுக்குள்ள போன ஆண் சிங்கத்துக்கு ஒரு நரிக்குட்டி கிடைச்சது. அந்த நரிக்குட்டியை எடுத்துக்கிட்டு பெண் சிங்கத்திட்ட வந்து கொடுத்துச்சு. ஆனா அந்த பெண் சிங்கத்துக்கோ அந்த நரிக்குட்டிய சாப்பிடறதுக்கு விருப்பமே இல்லை. இதை என்னத்த போட்டு சாப்பிட அப்படின்னு சொல்லி தன்னோட குட்டிகளோடயே அந்த நரிக்குட்டியையும் வளர்க்க ஆரம்பிச்சது. நல்லா வளர்ந்த அந்த மூணு குட்டிகளும் ஒரு நாள் காட்டுக்குள்ள அப்படியே வேட்டையாட போனாங்க. கொஞ்ச தூரம் போய்கிட்டு இருந்தப்ப நரிக்குட்டி ஒரு பெரிய யானைய பார்த்துச்சு. யானைய பார்த்த நரிக்கு ஒரே பயம். ஏன்னா அந்த யானை தன்னை அடிச்சு கொன்றுமோன்னு சொல்லி துண்டக்காலும் துய்யக்காலும் வேகமா ஓடி தன்னோட குகைக்கு ஓடி வர ஆரம்பிச்சுது. இத பார்த்த மத்த ரெண்டு சிங்க குட்டிகளும் பயந்து போய் இந்த நரி பின்னாடியே ஓடி வந்து அம்மா பின்னாடி மூணு பேரும் ஒளிஞ்சிட்டாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியாம சிங்க குட்டிகளும் பயந்து ஓடி வந்துச்சு. அம்மா என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்டாங்க. பெண் சிங்கம் கேட்டதுக்கு நரி நடந்ததெல்லாம் சொல்லுச்சு. நாங்க வேட்டையாட போனப்ப ஒரு யானை வந்துச்சு. அந்த யானைய பார்த்து நான் பயந்து ஓடி வந்தேன். எனக்கு பின்னாடி இவங்க ரெண்டு பேரும் ஓடி வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லுச்சு நரிக்குட்டி. இத பார்த்த மத்த ரெண்டு சிங்க குட்டிகளும் ஒரே சிரிப்பு, சிரிப்பை அடக்க முடியாம சிரிச்சுச்சுங்க. அப்ப அந்த நரிக்குட்டி ஒரு சவால் விட்டுச்சு. நான் கண்டிப்பா அந்த யானைய கொன்றுவேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் போட்டிட்டு கொன்னுதான் காட்ட போறேன் அப்படின்னு சொல்லி சவால் விட்டுச்சு. மத்த ரெண்டு குட்டிகளும் சரி அதையும் பார்ப்போம் அப்படின்னு சொல்லிச்சுங்க. கொஞ்ச நாள் தன்னோட போட்டிக்காக இந்த நரி தயாராகிட்டே இருந்துச்சு. இத பார்த்த பெண் சிங்கத்துக்கு பயம். இது ஏன் போட்டியிடுறதுக்கு ஆசைப்படுது, இது ஒரு நரி, இதை வந்து நம்ம எப்படியாவது இதுக்கு தெரியப்படுத்தியே ஆகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுது. பெண் சிங்கம் ஒரு நாள் நரிக்குட்டிய தனியா கூட்டிட்டு போச்சு. நீ யானைய கண்டிப்பா தோக்கடிக்கவே முடியாது, நீ ஒரு நரிக்குட்டி, ஒரு நாள் நீ எனக்கு இரையா வந்து சேர்ந்த, எனக்கு உன்னைய பார்த்து ரொம்பவும் பாவமா இருந்துச்சு, என் குட்டிகளை போலவே நீனும் எனக்கு தெரிஞ்சதுனால நான் உன்னைய என்னோடய வளர்க்க ஆரம்பிச்சேன். கண்டிப்பா என்னோட குட்டிகளுக்கோ இல்ல ஆண் சிங்கத்துக்கும் நீ ஒரு நரின்னு தெரிஞ்சா கண்டிப்பா உன்னைய கொன்றுவாங்க. அது மட்டும் இல்ல, உன்னால ஒரு யானையோட போட்டி போட்டு கண்டிப்பா ஜெயிக்க முடியாது, நீ செத்து போயிருவ. அதனால நீ இந்த இடத்த விட்டு போயிரு அப்படின்னு சொல்லி பெண் சிங்கம் சொல்லுச்சு. இதை கேட்ட நரியும் சரி, அப்ப நம்மளால இந்த யானையோட போட்டியிட முடியாது, ஒருவேளை சிங்கம் மற்ற சிங்கங்களுக்கு வந்து நம்ம நரின்னு தெரிஞ்சா கண்டிப்பா கொன்றுங்க, இப்போவே நம்ம வந்து இந்த இடத்த விட்டு போறதுதான் சரி அப்படின்னு சொல்லி அந்த காட்டை விட்டு நரி போயிருச்சு. போய் தன்னோட இனத்தோட சேர்ந்து சந்தோஷமா வாழ ஆரம்பிச்சிருச்சு. இந்த கதையில இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, அறிஞர்கள் அமர்ந்திருக்கிற சபையில நாம அமர்ந்திருந்தா மட்டும் அறிஞர்கள் ஆயிட முடியாது. அறிஞர்கள் அறிஞர்கள் தான், நம்ம நம்ம தான். ஒவ்வொருத்தவங்களுடைய குணமும் செயலும் அவங்கவுங்களுடைய இது. அவங்க பிறரை மாதிரி மாறவும் முடியாது, பிறர் குணமும் நமக்கு வராது. நாம நாமளா வாழ்வோம்.
இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you for watching. We will see in the next video.